bharatanatyam வந்து டிவைட் பண்ணி சொல்லணும். பா அப்படின்னா பாவம், ரா அப்படின்னா ragam, தானா தாளம், நாட்டியம்னா dance. ஸோ இது எல்லாம் சேர்ந்ததுதான் bharatanatyam. இந்த டான்ஸை பொறுத்த வரைக்கும் 9 டைப் ஆஃப் நவரசம் இருக்கு. அது வந்து dance ல ரொம்ப மெயின். ஸோ அதுல வந்து நான் ஏதாவது ஒரு 2-3 வேணா
ஒரு ரொமான்ஸான ஒரு நவரசத்தை காட்டுங்களேன்.
இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து வைக்கப்படுறது, யாரையாவது பார்த்து வைக்கப்படுறது. ஸோ அந்த ஃபார்மேட் வந்து இப்போ கண்லேயே வந்து இப்போ நீங்க தான் எல்லாமே, இல்லை நீங்க வாங்க, ஒரு கடவுளை பத்தி ரொம்ப மீன் பண்ணும்போது இப்போ சிவன் ஒரு வேர்ட் வந்தாலே நம்ம நடராஜருக்கான போசஸ், நம்ம இப்படி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சிவனுக்கான ஹேண்ட்ஸ். இப்போ பார்வதி ஒரு கேர்ளை மீன் பண்றோம், பார்வதி அம்மன் அந்த மாதிரி நிறைய இருக்காங்கல்ல. ஸோ கேர்ள்ஸ் எல்லாம் மீன் பண்ணோம்னா காமனான ஹேண்ட் வந்து இப்படி வச்சிருப்போம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ இப்போ நம்ம கூட இந்த காணொலியில பாத்தீங்கன்னா சாய் சலங்கை bharatanatyam dance ஸ்கூலோட ஃபவுண்டர் இவங்க தான். ஸோ இவங்களை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஃபேமஸ் அவார்ட் வின்னர்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா bharatanatyam அப்படின்னாலே வந்துட்டு நிறைய பேர் ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ காலம் மாற மாற வந்து நிறைய விஷயங்கள் வந்து மிஸ் பண்ற ஃபீல் நமக்கு இருக்கு. அதுல இந்த ஒரு கலையும் வந்து ஒரு மிகப்பெரிய கலையை நம்ம மிஸ் பண்றதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி இன்னைக்கு எலாபரேட்டா பார்க்க போறோம். வணக்கம் ஜோதி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன். ஆக்சுவலி என்னோட நேம் வந்து ஜோதீஸ்வரி அப்பு. சாய் சலங்கை bharatanatyam dance ஸ்கூல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் இந்த ப்ரொஃபஷன் ஸ்டார்ட் பண்ணது வந்து 2014லேருந்து இந்த dance ப்ரொஃபஷன் மற்றவங்களுக்கு டீச் பண்ணுறத எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு குருவாக வந்து 2014லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 2003. என்னோட ஒரு 4 இயர்ஸில் வந்து இந்த டான்ஸை வந்து நான் ஜாயின் பண்ணேன். அண்ட் அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணி என்னோட சலங்கை பூஜை, அரங்கேற்றம் அண்ட் அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி இன்னைக்கு நான் ஒரு dance ஸ்கூல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதோட ஃபவுண்டர் அண்ட் டைரக்டராக இருக்கேன்.
சூப்பர். ஆக்சுவலா bharatanatyam அப்படின்னா நீங்க ஒரு வரியில என்ன சொல்ல விரும்புறீங்க?
bharatanatyam வந்து இப்போ காமனாக எல்லாருக்கும் சொல்ல வரணும் அப்படின்னா ஒரு நல்ல கலை. அது ஏன்ஷியன்ட் டைம்லேருந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுற ஒரு கலை. அண்ட் இன்னொன்று இப்போ dance ப்ரொஃபஷன் வைஸ் சொல்லணும்னா bharatanatyam வந்து டிவைட் பண்ணி சொல்லணும். பா அப்படின்னா பாவம், ரா அப்படின்னா ragam, தானா தாளம், நாட்டியம்னா dance. ஸோ இது எல்லாம் சேர்ந்தது தான் bharatanatyam. இந்த பரதநாட்டியத்தில் உங்களுக்கு நிறைய இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் வந்து இதில் நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. நிறைய பேரண்ட்ஸ் இதுக்கு வந்து இனிஷியேட் பண்ணி நிறைய முன்னும் வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இது அந்த அளவுக்கு ரீச்சும் கொடுக்கல. பட் இப்போ நிறைய பேரண்ட்ஸ் தேடி வராங்க. அது எப்படி சொல்றது, எல்லாருக்கும் வந்து அது ஒரு நல்ல எக்ஸசைஸாக இருக்கு. மெயின் வந்து பெண் குழந்தைங்க வீட்டில் வந்து பெருசாக நம்ம எதுவும் பண்ண மாட்டோம், படிக்கிறது, போகிறது, ஸ்கூலு, டியூஷன் இப்படியே போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு அதை ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இதில் அவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொஃபஷனை கற்றுக்கிட்ட மாதிரியும் இருக்குது. இன்னொன்று இது நல்ல பாடி எக்ஸசைஸும் கூட. டான்ஸில் ஃபுல் பாடியும் வந்து மூவ் பண்ணுவோம். எதையுமே வந்து இந்த பார்ட்டு தான் அந்த பார்ட்டு தான் நம்ம வந்து ஐடென்டிஃபை கிடையாது. ஸோ எல்லாத்தையும் மூவ் பண்ணி ஆடுற ஒரு dance இது. ஸோ இப்போ பேரண்ட்ஸ் இதில் ரொம்ப நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. இந்த ஃபீல்டு இன்னும் நிறைய வளர்ந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறமா அப்கமிங்லேயே நிறைய பேரண்ட்ஸும் இதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும் அப்படின்றத நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன்.
ஆக்சுவலா bharatanatyam வந்து நளினத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்டியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ என்னதான் வந்து ரகடா வந்து கேர்ள்ஸ் இருந்தா கூட அந்த பர்டிகுலர் டான்ஸை கத்துக்கும் போது அவங்களே அறியாம அந்த வெக்கம், நாணம், அந்த நளினம் எல்லாம் வந்துரும்ன்றாங்களே.
கண்டிப்பா அது ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னோட ஸ்டூடெண்ட்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னோட சீனியர் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, ஒரு 5 to 6 members ரொம்ப சீனியர். இப்போ அவங்க வந்து ஜாயின் பண்ணதுக்கும் இப்போக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ், நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. ஏன்னா இதுல இந்த ஃபீல்டுக்கு அவங்க வந்து ஒரு ஒரு பாட்டையும் கேட்டு ஆடும்போது அது அந்த பாட்டோட மீனிங் என்னன்றது தெரியும் போது அவங்களுக்கு இன்னும் அந்த எக்ஸ்பிரஷனும் அந்த ஒரு பாடி ஸ்ட்ரக்சரே இன்னும் வந்து டிஃப்ரென்ஷியேட் கொடுக்கும். அவங்க இப்போ நம்ம என்ன டீச் பண்றோமோ அதை கண்டிப்பாக போய் வீட்டில் ஆடுவாங்க. அண்ட் அகெயின் அதை ஒரு ப்ரோக்ராமாக ப்ரெசென்ட்டும் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்படி பண்ணும் போது அவங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது சேஞ்ச் ஆகும். நடக்கும் போதே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும், பேசும் போதும் ஒரு மாதிரி ஷேக் பண்ணி பேசுவாங்க, நார்மலாக பேச மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய இனிஷியேட் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து dance கிளாஸ் நீங்கள் ப்ரொஃபஷனலாக வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த சேஞ்சஸ் எல்லாம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும்.
எங்க ஒரு ஏதாவது ஒரு முக பாவத்தை பண்ணி காட்டுங்களேன், ரொம்ப அழகா
ஆக்சுவலி இதில் நான் வந்து நவரசம்ன்றது ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட். இந்த டான்ஸை பொறுத்த வரைக்கும் 9 டைப் ஆஃப் நவரசம் இருக்கு. அது வந்து டான்ஸ்ல ரொம்ப மெயின். ஸோ அதில் வந்து நான் ஏதாவது ஒரு 2-3 வேணா.
ஒரு ரொமான்ஸான ஒரு நவரசத்தை காட்டுங்களேன்.
அண்ட் இன்னும்
கோவத்தை காட்டுங்க.
இப்போ நம்ம கருணையா யாரையாவது கேட்குறோம்னா, ஸோ இந்த மாதிரி 9 வேரியேஷன்ஸ் இருக்கு.
அந்த 9 வேரியேஷன்ஸ் எங்களுக்கு பண்ணி காட்டுங்களேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ஓகே, ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ருங்காரம் சொல்லுவோம். ஸ்ருங்காரம் அப்படின்னா ரொம்ப வெக்கப்படுறது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து வெக்கப்படுறது, யாரையாவது பார்த்து வெக்கப்படுறது. ஸோ அந்த ஃபார்மேட் வந்து இதுதான் வந்து ஸ்ருங்காரம், நம்ம வெக்கமா ஒரு விஷயத்த சொல்றது. தென் ஹஸ்யம், செகண்ட் ஒன். ஹஸ்யம் அப்படின்னா சிரிக்கிறது, நம்மளோட ஸ்மைல் எக்ஸ்பிரஸ் பண்றது. ஸோ இதுதான் ஹஸ்யம். அண்ட் தேர்டா பார்த்தீங்கன்னா கருணை. கருணையா யார்கிட்டயாவது பேசுறது, இல்லை ஏதாவது கேட்கறது, இல்லை யாரையாவது கருணையா பார்க்கறது, இதெல்லாம் தான். ஸோ கருணையா பார்க்கறது. நெக்ஸ்ட் ரௌத்ரம், ரொம்ப கோவமான ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்கறது, கோவமா எதையாவது பண்றது. ஸோ அது வந்து இப்படி ரௌத்ரமா நம்ம வந்து ஃபேஸ் பண்றது. நெக்ஸ்ட் வீரம், ரொம்ப வீரமா இருக்காங்க, ரொம்ப போல்டா இருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது. நெக்ஸ்ட் பயானக்கம், பயப்படுறது, எதையாவது பார்த்து பயப்படுறது, இல்லை யாரையாவது பார்த்து பயப்படுறது. ஸோ இதெல்லாம் தான் பயானக்கம். நெக்ஸ்ட் பிபஸ்தா, நம்ம ரொம்ப வெறுப்பா இருக்கிறது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ற இதெல்லாம் தான் இது. நெக்ஸ்ட் வந்து சாந்தம், நம்ம வந்து சைலண்டா இருக்கும், சாந்தமா இருக்கும், அவ்வளவுதான். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் dance. நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து அற்புதம். அற்புதம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ எதையாவது பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆகுறோம், ரொம்ப அழகா இருக்கு, வாவ் வண்டர்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் தான் அற்புதம். ஸோ இதுதான். இப்போ இந்த நயனுமே சேர்ந்த எக்ஸ்பிரஷனை கண்டிப்பாக நம்ம வந்து அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். இது எல்லாமே அதில் வந்து கம்பல்சரி நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ அதில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த 9 எக்ஸ்பிரஷனையும் தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுவோம். இது எல்லாமே வந்து ஒரு பாட்டோட பேஸ். இந்த பாட்டில் கண்டிப்பாக எல்லா பாட்டுலையும் கோவம் இருக்கும், இல்லை கருணையாக ஏதாவது பேசுறது இருக்கும், எதையாவது கடவுளை மீன் பண்ணி பண்ணும் போது அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணுறதா இந்த நவரசம். இந்த 9 நவரசத்தையும் கண்டிப்பா எல்லாருமே ஸ்டூடெண்ட்டுக்கு கண்டிப்பா சொல்லி தருவோம்.
இப்போ அடுத்தது bharatanatyam பண்றவங்களுக்கு வந்து பேசிக்கலா எக்ஸ்பிரசிவான ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும் அவங்க வாயில சொல்ல வேணாம், கண்கள்லயே பேசலாம் அப்படின்வாங்க. நீங்க அந்த கண்கள்லயே பேசி காட்டுங்க.
கண்டிப்பா. ஆக்சுவலி வந்து எக்ஸ்பிரஷன் தான் ரொம்ப மெயினான விஷயம். ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ண போறோம்னாலும் நிறைய பேருக்கு வந்து எல்லாருக்குமே dance தெரிஞ்சிடாது. ஸோ தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் வந்து அது என்ன கை என்ன யூஸ் பண்றோம்னு தெரியும். ஸோ தெரியாத ஒரு ஆடியன்ஸ்க்கு நீங்க வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணும்போது உங்க ஃபேஸ்ல நீங்க காட்டுற ரியாக்ஷன் வச்சு கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணிப்பாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த நவரசத்துல இப்போ நான் கருணையா பார்த்தேன்னா ஓகே இவங்க யாரையோ கொஞ்சம் இதா கருணையா யாரையோ பாக்குறாங்க இப்படின்னு சொன்னா ஓகே யாரையோ கூப்பிடுறாங்க, அந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. இப்ப கண்லயே வந்து இப்போ நீங்க தான் எல்லாமே, இல்லை நீங்க வாங்க, ஒரு கடவுளை பத்தி ரொம்ப மீன் பண்ணும்போது ஸோ இப்படி எல்லாம் நம்ம மீன் பண்றோம். இது வந்து உங்களோட ஐஸை வச்சு பீப்புள் வந்து கெஸ் பண்ணணும், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றத உங்க ஐஸ் மூலியமா நீங்க வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும்.
ஸோ I think நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா ரொம்ப எக்ஸ்பிரசிவா இருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா dance தெரியாதவங்களுக்கு அது என்னன்றது புரியாது. அண்ட் பாட்டுமே அவங்களுக்கு என்ன, ஏன்னா நாங்க வந்து இதுக்குன்னு ப்ரொஃபஷனலா இருக்க சாங்ஸ் தான் எடுத்து பண்றோம். ஸோ அதுதான் நாங்க ஆட போறோம். ஸோ அப்போ அந்த பாட்டு எல்லாரும் கேட்டிருக்க மாட்டீங்க. இப்போ காமன் ஒரு சினிமானா அந்த சினிமா பாட்டு எல்லாருக்கும் தெரியும், அது எல்லாரும் கேட்டிருப்பீங்க, அனலைஸ் பண்ணிருப்பீங்க லைன்லாம். பட் இதோட லைன் யாரும் அனலைஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க.
பாடுவீங்களா?
இல்ல, நாங்க வந்து ஆக்சுவலி இந்த இதுல இருக்க எடுத்த கோரியோகிராஃபிலாம் பண்ணுவோம். பட் அதை பெருசா நாங்க கிளாஸ்ல சும்மா பசங்களோட ட்ரெயின் பண்ணும்போது அந்த இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். இதுல வந்து இப்போ நீங்க எப்படின்னா ஃபேஸ்ல எவ்வளோ எக்ஸ்பிரஸ் காட்டுறீங்களோ அதை வச்சு ஆடியன்ஸ் ஈஸியா வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கலாம் உங்ககிட்ட. நீங்க என்ன சொல்ல வரீங்க, என்ன எந்த பாட்டை மீன் பண்ணி ஆடுறீங்க. இப்போ இதுக்குன்னு சில ஹேண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அந்த ஹேண்ட் முத்ரா எல்லாமே நாங்க பசங்களுக்கு சொல்லி கொடுப்போம். இப்ப சிவன் அப்படின்னு பேஸ் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் சிவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவன் பாட்டு வந்தா இந்த ஹேண்ட் எல்லாம் யூஸ் பண்ணோம். இப்ப சிவன் வேர்ட், இப்ப சிவன் ஒரு வேர்ட் வந்தாலே நம்ம நடராஜருக்கான போசஸ் நம்ம இப்படி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சிவனுக்கான ஹேண்ட்ஸ்.
எப்படி?
இப்ப பார்வதி ஒரு கேர்ளை மீன் பண்றோம், பார்வதி அம்மன் அந்த மாதிரி நிறைய இருக்காங்கல்ல. ஸோ கேர்ள்ஸ் எல்லாம் மீன் பண்ணோம்னா காமனான ஹேண்ட் வந்து இப்படி வச்சிருப்போம். இதுதான் வந்து நம்ம எல்லா கேர்ளை வந்து மீன் பண்றது. அதே மாதிரி நிறைய சரஸ்வதிக்குன்னா வீணை, ஸோ வீணை காட்டுவோம். லக்ஷ்மி அப்படின்னா நம்ம இப்படி காட்டுவோம். ஸோ தாமரை மேல லக்ஷ்மி உட்கார்ந்துருக்க மாதிரி. இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு சாமிக்கு ஒரு ஒரு கை இருக்கு. ஸோ இந்த கையுமே நாங்க எல்லாமே வந்து பசங்களுக்கு சொல்லி கொடுப்போம். இதுக்குன்னு நிறைய தியரிஸ்லாம் இருக்கு. இப்போ dance ல உங்களுக்கு தியரி இருக்கு அண்ட் எக்ஸாம்ஸ் இருக்கு, கிரேட் எக்ஸாம்ஸ்னு அது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 7 கிரேட் கிட்ட இருக்கு. அதை நாங்கள் ட்ரெயின் பண்ணி அனுப்புவோம். அந்த மாதிரி டான்ஸ்க்குன்னு தனியாக தியரிஸ் இருக்கு. ப்ளஸ் அவங்களுக்கு அதில் நிறைய ஜதி, தாளம், எக்ஸ்பிரஷன் எப்படி பண்ணணும், எந்த லைனுக்கு எப்படி கோரியோகிராஃபி பண்ணணும், இந்த லைனுக்கு இதுதான்ற மாதிரி நிறைய ஃபார்மேட்ஸ் இதுல இருக்கு.
எது வந்து இந்த எல்லா டான்ஸ்லயுமே I think கஷ்டங்கள் இருக்கும்.
ஆமா,
பட் bharatanatyam த்துல நீங்க சொல்ல வச்சு பார்த்தா நிறைய எக்ஸ்பிரஷன் வேணும், அதை உள்வாங்குற அந்த திறமை இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னா, இப்ப நம்ம ஒரு பாட்டை பசங்களுக்கு இப்போ டீச் பண்றோம் அப்படின்னா நாங்க ஃபர்ஸ்ட் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றது இந்த பிட்டுக்கு மண் சுமந்துன்ற பாட்டு கொஞ்சம் கேட்டிருப்பீங்க எல்லாரும், கொஞ்சம் காமனான பாட்டு.
ஆமா.
ஸோ அதுல வந்து என்ன லைன் வருது, சிவபெருமான் வந்து பிட்டுக்காக மண் சுமந்து போனாரு, ஸோ இதெல்லாம் செஞ்சிருக்காரு, இதுதான் அவரோட ஸ்டோரி, இதெல்லாமே வந்து நாங்க ஸ்டார்டிங்ல அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். இதுதான் வந்து அந்த பாட்டோட ஒரு ஸ்டோரி கிறிஸ்பா ஷார்ட்டா அவங்களுக்கு சொல்லிட்டோம்னா அப்போ அவங்களுக்கு அதோட ஸ்டோரி தெரிஞ்சிரும். நம்ம என்னென்னலாம் அதுல கேரக்டர் ரோல் பிளே பண்ண போறோன்றதும் அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். ஸோ அப்போ அவங்க அதை உள்வாங்கி ஆட மட்டும் ஆரம்பிக்கணும். கோரியோகிராஃபி பண்ணி நாங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம், இந்த லைனுக்கு இந்த கை, இப்போ பிட்டுக்கு மண் சுமந்து இப்படி எடுத்து வைக்கிறோம், இதுதான் வந்து அந்த லைனோட கை.
ஸோ அவங்களுக்கு அந்த லைனையும் அந்த பாட்டையும் இன்ட்ராக்ட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே. இப்போ
ஸோ அவங்களுக்கு நம்ம டீச் பண்ணணும், இதுதான் இதோட லைனு, இந்த லைனுக்கான மீனிங் இதுதான் போது அவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அதை உள்வாங்கி அதுக்கான எக்ஸ்பிரஷன் அவங்க வந்து அவங்களே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
சி, நார்மல் dance அப்படின்றவங்க வந்து இப்போ எனக்கு சினிமால இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படி இருக்குன்னா அவங்க போய் கத்துக்கலாம் ஒரு கொரியோகிராஃபர் கிட்ட. பட் bharatanatyam வந்து பை பர்த்தா இல்லாட்டி குட்டி பிள்ளைங்கள்ல இருந்தே ட்ரைனிங் இருக்கு?
ஆஹா, அப்படி கிடையாது. இப்போ என்கிட்ட வந்து 3 இயர்ஸ் கிட்டும் இருக்காங்க, 42 ஏஜ்ல லேடிஸும் இருக்காங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஏஜ்ன்ற கேட்டகரியே கிடையாது. ஏஜ் வந்து ஜஸ்ட் ஒரு நம்பர் தான். நீங்க கத்துக்கணும்னு ஆசைப்பட்டா எப்போ வேணா கத்துக்கலாம். இப்போ சப்போஸ் நீங்க ஸ்டார்டிங் சின்ன வயசுலேருந்தே விட்றீங்கன்னா அதுக்கு சில பெனிஃபிட்ஸ் என்னன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 4 இயர்ஸ்ல அவங்க என்கிட்ட வந்து ஜாயின் பண்றாங்க அப்படின்னா இந்த 4 இயர்ஸ்ல அவங்களோட பாடியோட ஃபிளெக்சிபிலிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா எல்லா போனுமே இப்போதான் வந்து அவங்களுக்கு பாடியில வந்து வளர்ந்துட்டே இருக்கு. ஸோ அந்த டைம்ல நீங்க என்ன ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அது ஆட்டோமேட்டிக்கா அந்த போன் வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ அரமடின்றது தான் dance ல ரொம்ப மெயின். பார்த்துருப்பீங்க எல்லாரும் இப்படி உட்காந்து ஆடி இருப்பாங்க, கால் டேர்ன் பண்ணி அரமடியில உட்காந்து ஆடி இருப்போம். ஸோ அப்போ அந்த கால் வந்து இப்படி வந்து அந்த ஓப்பன் பிராக்கெட் க்ளோஸ் பிராக்கெட் இருக்கும் இல்லையா, அந்த ஃபார்மேட்ல இருக்கும் கால். ஸோ அந்த ஃபார்மேட்டை நீங்கள் நார்மலாக ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு கால் வலி எடுக்க ஆரம்பிக்கும். இப்போ உங்கள் ஏஜ் சொல்கிறேன், இப்போ என்னோட ஒரு 26 25ல இருக்கவங்க ஆர் 20ல இருக்கவங்க. பட் இந்த 4 இயர்ஸ்லேருந்து நீங்கள் அதே ஃபார்மேட்டை ட்ரெயின் பண்ணும்போது அந்த போன் அதுக்கேற்ற மாதிரி லூஸ் பொசிஷன்ல தான் இருக்கும். ஸோ அவ சின்ன வயசுலேருந்து அந்த விஷயத்தை ட்ரெயின் பண்ணிட்டே வர. ஸோ போக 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 அவங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாகிடும்.
ஓகே, நான் இது வந்து ஒரு ரீல்ல பார்த்தேன். இது உண்மையா என்னன்னு எனக்கு தெரியல. bharatanatyam வந்து நல்லா பிராக்டிஸ் பண்றவங்களுக்கு வந்து சுகப்பிரசவமே ஆகும்.